ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான, எமோஷனலான, குழப்பமான எபிசோட் அப்படின்னு தான் சொல்லணும். காவேரி அவங்க குழம்பி போயிருக்கிறது மட்டும் இல்லாமல் பேசி பேசி நம்மளையும் ரொம்பவுமே கன்ஃபியூஸ் பண்ணி குழப்பிட்டாங்க. நிவின்கிட்ட ஒரு பக்கத்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்கிற பேரில் நிவினையும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே எமோஷனல் ஆக்கிட்டாங்க. அதனால தான் nivin வந்து ஏற்கனவே நடந்த விஷயமா இருக்கட்டும், உன்னோட தங்கச்சி வீட்டுக்காரரு அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி உனக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ சொல்லி என்கிட்ட கேளு, நான் உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே சூப்பராக nivin பேசிட்டு போயிட்டாரு. ஆனால் காவேரி தான் இப்போ ரொம்ப கன்ஃபியூஸில் இருக்காங்க. விஜய் எடுக்க முடிவுக்கு அப்புறம் தான் நான் இந்த சந்தோஷமான செய்தியை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட லாஜிக் இல்லாமல் இன்றைக்கான எபிசோடில் பேசியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கான எபிசோடில் காவேரி பேசினது எனக்கு பர்சனலாக கொஞ்சம் குழப்பமாகவும் வருத்தமாகவும் புரியாமல் இருந்துச்சு. ஆனால் அதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கத்து பார்த்தா நம்ம விஜய் ரொம்பவுமே பாவங்க. அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே ரெண்டு பக்கட்டும் மாட்டிக்கிட்டு முழியாக முழிக்கிறாரு. தாத்தா பாட்டி ரொம்பவுமே தெளிவாக இருக்காங்க, இதை தான் ஏற்கனவே சொன்னாங்க. அதனால தான் பாட்டி இன்னைக்கு நறுக்குன்னு கேட்டு விட்டாங்க, நீ ரொம்ப அமைதியான பொண்ணுன்னு சொன்னால் பார்த்தல வெண்ணிலா இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு. சந்தர்ப்பம் எப்படா கிடைக்கும், நல்லா கொளுத்தி போடலாம், அடுத்த வீட்டில் பிரச்சனை வந்துச்சுன்னா நமக்கு சந்தோஷம் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த மென்டல் குரூப்பில் ராகினி இப்படிலாம் விடக்கூடாதே, எப்படியாவது இவங்களை பிரிச்சு ஆகணுமே அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கான எபிசோடில் பார்த்தாங்க. விஜய்கிட்டையும் பேசி பார்த்தாங்க. ஆனால் விஜய் வந்து செம்மையாக சம்பவம் பண்ணி விட்டாரு. உன் வேலையை போய் பார்க்குறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அடுத்தோட பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் குழப்பமான ஒரு ஸ்கிரிப்ட் இன்றைக்கான எபிசோடில் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ விஜய் வந்து நான் மதுரைக்கு கிளம்பி போகிறேன், வெண்ணிலாவோட சொந்தக்காரங்க இருக்காங்க, அவங்கள எப்படியாவது பார்த்து கூப்பிட்டு வந்து இந்த வெண்ணிலா அவங்கள்ட்ட ஒப்படைச்சிடறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் 2 நாளைக்கு நான் இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ 2 நாள் அந்த டைமுங்கிறது வந்து ஏதோ ஒரு பெருசாக அந்த கதையில் நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு ஹிண்ட்டு கொடுத்துருக்காங்க. இது சம்மந்தமாக அநேகமாக அடுத்து ப்ரொமோ வரும். அந்த ப்ரொமோவில் விஜய் வந்து அந்த அதாவது வந்து மதுரைக்கு போகிறாரு அப்படி இப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல, அந்த விஷயத்தை வேணால் காட்டுவாங்க. ஆனால் இங்கே நடக்க போகிற பிரச்சனை என்ன அப்படிங்கிறது ரொம்பவுமே பயமாக இருக்குது. ஏன்னா காவேரி ஆல்ரெடி பயங்கரமான கன்ஃபியூஸில் இருக்காங்க. ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா ராகினி நல்லா சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காவேரியை ட்விஸ்ட் பண்ணி விட்றாங்களா, இந்த தடவை வெண்ணிலாவை ட்விஸ்ட் பண்ணி விட்றாங்களான்னு தெரியல. ஏன்னா உன்னை இந்த மாதிரி அமுச்சு விட போகிறாங்க அப்படி இப்படின்னு வெண்ணிலா கிட்ட சொன்னால் வெண்ணிலா நேராக வந்து காவேரிக்கிட்டே பேசுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வெண்ணிலா சைடு இருக்கக்கூடிய விஷயத்த வந்து சொல்கிறாங்கல்ல, அதாவது அவங்க அப்பா அம்மா எல்லாத்தையும் குடும்பத்தையும் இழந்திருக்காங்க, அதுக்கெல்லாம் காரணம் விஜய் தானே அப்படிங்கிற மாதிரிலாம் பேசலாம். ஒருவேளை வெண்ணிலா வந்து நேராக காவேரி கிட்ட பேசினாங்கன்னா காவேரி அப்படியே அமைதியாயிடுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆக மொத்தத்தில் ஏதோ ஒரு பெரிய ஒரு பிரச்சனை வரப்போகுது. அதனால தான் காவேரி பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெட் கலர் ஸ்கூட்டி வச்சுக்கிட்டு எங்கேயோ வேலைக்கு போகிற மாதிரிலாம் ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதுக்கடையில் பார்த்தோம்னா நம்ம மென்டல் இருக்குது பாருங்கள், சரியாகாத மென்டல்னு ஒன்று வச்சுருக்கோம்ல நம்ம, அதாவது யமுனா. அந்த யமுனா வந்து அங்கே எங்கே ஃபோன் பண்ணி கேட்டு நல்லா கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து காவேரியை கூப்பிட்டு போன விஷயத்தில் அங்கே வந்து இவங்களோட அந்த அதாவது ரிசல்ட் இருக்குல்ல, அதை வந்து நர்ஸு யாருக்கிட்ட கொடுக்க போகிறாங்க அப்படின்னு நிறைய கன்ஃபியூஸான ஸ்டோரிலாம் இருக்குது. நான் சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம், டைம் வேறு ஏற்கனவே 2:42 செகண்ட் ஆகிடுச்சு. அதனால் இப்போதைக்கு இந்த ப்ரொமோவை முடிச்சுட்டு அடுத்து இது சம்மந்தமாக ப்ரொமோ வந்துச்சுன்னா தொடர்ந்து நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.